அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகளை படிக்கிறேன், கேட்பீராக. தமிழை விட சமஸ்கிருதமே பழமையான மொழி, மக்களவையில் பாஜக எம்பி. தமிழை விட சமஸ்கிருதமே பழமையான மொழி என்று மக்களவையில் பாஜக எம்பி நிஷிகாந்த் துபே திங்கட்கிழமை நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு இன்று காலை தொடங்கிய நிலையில் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று தமிழக எம்பிக்கள் தெரிவித்திருந்தனர். இதற்கு பதிலளித்த மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திரா பிரதான், சூப்பர் முதல்வர் ஒருவரின் பேச்சை கேட்டு தமிழக அரசு கையெழுத்திட மறுப்பு தெரிவிக்கிறது என்றார். மேலும் தர்மேந்திரா பிரதானின் பேச்சுக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தேசிய கல்விக் கொள்கை பற்றி பேசிய ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த பாஜக எம்பி நிஷிகாந்த் துபே, சமஸ்கிருதம் தான் பழமையான மொழி என்று தெரிவித்துள்ளார். அவர் பேசியதாவது: திமுக அரசு எப்போதும் தமிழ் மிகவும் பழமையான மொழி என்கிறார்கள். ஆனால் சமஸ்கிருதம் என்பது அதனை விட பழமையான மொழி. கர்நாடகம், தெலுங்கானா, தமிழகம் உள்பட நாடு முழுவதும் அனைத்து கோவில்களிலும் வழிபாட்டு மொழி சமஸ்கிருதம்தான். தேர்தலுக்காக கல்விக் கொள்கையை எதிர்க்கிறார்கள். தொகுதி மறு சீரமைப்பு பற்றி பேசுகிறார்கள். திமுக என்பது காங்கிரசுடன் இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாட்டின் அடிப்படையை தகர்ப்பதற்கு திமுக விரும்புகிறது. ஆங்கிலத்தை புகுத்த முயற்சிக்கிறார்கள். மக்களை அவர்கள் தூண்டிவிட பார்க்கிறார்கள். இது ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. உடனடியாக இதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றார்.
தர்மேந்திரா பிரதானுக்கு நாவடக்கம் வேண்டும், முதல்வர் ஸ்டாலின். தமிழக அரசுக்கு கல்வி நிதி ஒதுக்கீடு குறித்து மக்களவையில் இன்று விவாதத்தில் பேசிய மத்திய அமைச்சர் தர்மேந்திரா பிரதானுக்கு நாவடக்கம் வேண்டும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் கூறியிருக்கிறார். தன்னை மன்னரென நினைத்து பேசும் மத்திய அமைச்சர் தர்மேந்திரா பிரதானுக்கு நாவடக்கம் வேண்டும் என்று கூறியிருக்கும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தர்மேந்திரா பிரதான் அனுப்பிய கடிதத்தை இணைத்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இது குறித்து முதல்வர் ஸ்டாலின் எக்ஸ் பக்கத்தில் கூறியிருப்பதாவது: தன்னை மன்னரென எண்ணிக்கொண்டு ஆணவத்துடன் பேசும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு நாவடக்கம் வேண்டும். தமிழ்நாட்டின் நிதியை தராமல் ஏமாற்றும் நீங்கள் தமிழ்நாட்டு எம்பிகளை பார்த்து அநாகரிக மாணவர்கள் என்பதா? தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துகிறீர்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதனை ஏற்கிறாரா? தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு அரசு அனுப்பிய ஸ்ரீ எம் ஸ்ரீ உடன்பாட்டை முற்றிலுமாக நிராகரித்துவிட்டது என எனக்கு கடிதம் எழுதியது நீங்கள்தானே பிரதான் அவர்களே? நாங்கள் மக்களின் எண்ணங்களுக்கு மட்டுமே மதிப்பளித்து செயல்படுகிறோம். உங்களைப் போல் நாக்பூரின் சொற்களுக்கு கட்டுப்பட்டு அல்ல. நாங்கள் உங்கள் திட்டத்தை செயல்படுத்த முன்வரவும் இல்லை. அப்படி முன்வராத என்னை யாரும் வற்புறுத்தவும் முடியாது. தமிழ்நாட்டு மாணவர்களுக்குரிய நிதியை எங்களிடம் இருந்து வசூல் செய்த வரியை விடுவிக்க முடியுமா முடியாதா என்பதற்கு மட்டுமே பதில் கூறுங்கள் என்று பதிலளித்திருக்கிறார் ஸ்டாலின். நன்றி.